உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் ஈதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டில வானத்திலிருந்து முதலாவது வெளிப்பாடு ஏற்பட்ட வார்த்தை இது. இங்கே தேவனானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம் குமாரன் என்று சொல்கிறார். புதிய ஏற்பாட்டிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு முறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நல்ல ஒரு மனிதராக, நல்ல ஒரு போதகராக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அவர் அதிலும் மேலானவராயிருக்கிறார். அவர் தேவனுடைய குமாரனாயிருக்கிறார். விசுவாசிகளுக்கு தேவகுமாரன் என்கிற இந்த வார்த்தை அறிமுகமாயிருக்கிறது. ஆனால் மற்றவர்களுக்கு இது மிக ஒரு எதிர்ப்பை உண்டாக்கலாம். ஒரே வார்த்தையிலே இதை குறித்து சொல்ல வேண்டுமானால், தேவனுடைய குமாரன் என்கிற இந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தேவனோடு இருக்கிற சம்பந்தம், அவருடைய தெய்வீக சுவாபம், தேவனைப் போல அவருடைய வெளிப்பாடு, இதையெல்லாம் அது வெளிக்காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, தாவீதின் குமாரன், யோசேப்பின் குமாரன், மரியாளின் குமாரன், மனுஷகுமாரன், இப்படிப்பட்ட பெயர் ஆண்டவருக்கு இந்த உலகத்திலே வந்ததுனாலே அநேக இடத்துல கிடைத்தது. ஆனால் தேவனுடைய குமாரன் என்கிற பெயர் அவருக்கு அனாதி காலம் முதற்கொண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவானிடத்திலே ஞானஸ்தானம் பெற்றதினாலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததினாலே அவர் தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படவில்லை. அவர் ஆரம்பத்திலிருந்தே தேவனுடைய குமாரனாயிருக்கிறார். இந்த சத்தியத்தை மறந்துவிடக்கூடாது. தேவன் அவரை என் நேச குமாரன் என்று சுயமாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் இன்றைக்கு அவரை தேவகுமாரன் என்று சொல்வீர்களா? பரிசுத்த வேதாகமத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் எத்தனை பேர் விசுவாசம் வைத்தார்களோ அவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான சிலாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் இன்றைக்கு இதன் மேல் விசுவாசம் வைப்பீர்களா? ஆகவே கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை குறித்துள்ள காரியத்திலே இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்வோம், அவர் யார் என்று.